கடந்த ஓராண்டிற்கும் மேலாக பொதுமக்களை அச்சுறுத்தி தண்ணி காட்டி வந்த சிறுத்தை கூண்டில் மாட்டிக்கொண்டது. பொதுமக்கள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்டத்தில் யானைகள், சிறுத்தைகள், புலிகள், புள்ளிமான்கள், மயில்கள், காட்டெருமைகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் உள்ளது. இந்த நிலையில் கடந்த 12 மாதங்களுக்கு முன்பு தேன்கனிக்கோட்டை வனச்சரகத்திற்கு உட்பட்ட அடவிசாமிபுரம் அடுத்துள்ள சனத்தகுமார் ஆற்றின் கரையோர பகுதியில் சிறுத்தை ஒன்று பாறை இடுக்குகளில் மறைந்து கொண்டு அப்பகுதியில் அடிக்கடி ஆடுகள் மற்றும் நாய்களை கடித்து இழுத்துச் சென்று அதனை கொன்று தின்று மக்களை அச்சுறுத்தி வந்தது. இதே பகுதியில் சிறுத்தை தொடர்ந்து முகாமிட்டிருந்ததால் குட்டிகளுடன் சிறுத்தை இருக்க வாய்ப்புள்ளதாக கருதி வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்க அப்பகுதியில் கூண்டு வைத்தனர். கண்காணிப்பு கேமரா பொருத்தி கண்காணித்து வந்தனர். ஆனால் சிறுத்தை கூண்டில் சிக்காத இந்த நிலையில் அங்கிருந்து இடம்பெயர்ந்து வழிமாறி கடந்த சில மாதங்களாக தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி அருகே சந்திராபுரம் பகுதியில் உள்ள கிணற்றில் தவறி விழுந்தது. அப்போது வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்க முயன்றனர். ஆனால் சிறுத்தை கிணற்றிலிருந்து தப்பி வெளியேறியே வனப்பகுதிக்குள் சென்று விட்டது. இதனை அடுத்து பேரிக்கை அடுத்த புளியரிசி கிராமத்தை ஒட்டியுள்ள செட்டிப்பள்ளி காப்பு காட்டிற்கு இடம்பெயர்ந்தது. அங்கு வனத்துறையினர் மரத்தில் கண்காணிப்பு கேமரா பொருத்தி கண்காணித்து வந்தனர். கடந்த ஓராண்டிற்கும் மேலாக வனத்துறை வைத்த கூண்டில் சிறுத்தை சிக்காமலேயே பொதுமக்களை அச்சுறுத்தி வந்ததால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுத்து, இதையடுத்து கடந்த சில தினங்களாகவே மீண்டும் அடவிசாமிபுரம் பெண்ணாங்கூர் பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக வனத்துறைக்கு தகவல் வந்தது. வன உயிரின பாதுகாவலர் பாகவன் ஜெகதீஷ் சுதாகர் உத்தரவின் பெயரில் தேன்கனிக்கோட்டை வனசரகர் விஜயன் தலைமையில் வனத்துறையினர் ஏற்கனவே வைத்திருந்த கூண்டில் இறைச்சி வைத்து கண்காணித்து வந்த இந்த நிலையில் நேற்று இரவு இறைச்சி சாப்பிட கூண்டிற்குள் வந்த போது சுமார் 8 வயது சிறுத்தை சிக்கியது. இதனை அறிந்த சுற்றியுள்ள கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த சிறுத்தை ஆண் சிறுத்தை எனவும் 8 வயது மதிக்கத்தக்க சிறுத்தை எனவும் தெரிகிறது. இதனையடுத்து கிரேன் உதவியுடன் மலைப்பகுதியில் இருந்து கொண்டை ஊசி கீழே இறக்கி வந்த வனத்துறையினர் அதனை வனத்துறையினரின் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சென்றனர். இந்த சிறுத்தையை மீட்டு அடர்ந்த வனப்பகுதியில் விடுவதற்கான உண்டான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். பொதுமக்கள் இந்த சிறுத்தையை பிடித்ததால் மகிழ்ச்சி அடைந்தனர். அப்பகுதியில் கூட்டம் கூட்டமாக சிறுத்தையை காண திரண்டனர். பிடிப்பட்ட சிறுத்தையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என கோரிக்கையும் விடுத்துள்ளனர். பேட்டி தண்டரை கிராம ஊராட்சி மன்ற தலைவர் துரைசாமி மற்றும் ஜெகதீஷ் பாகன், மாவட்ட வன அலுவலர், ஓசூர் வனக்கோட்டம். Ethir Neechal தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
ஊராட்சி மன்ற தலைவர், தண்டரை பஞ்சாயத்து. இப்போ 2 வருஷமாக இந்த சிறுத்தை புலி ரொம்ப ஆட்டம் காட்டி வந்துச்சு. விவசாயிங்களுக்கு வந்து ஆடு மாடு மேய்க்கிற இடத்துல ஒரு கிட்டத்தட்ட 40-50 ஆடுகளையும் மாடுகளையும் கவ்வி தின்னுட்டு இருந்துச்சு. அதில் எத்தனையோ விவசாயிகள் வந்து இந்த சிறுத்தை புலிக்கு பயந்து ஆடுங்கெல்லாம் விற்றுட்டு வாழ்வாதாரம் இல்லாத தவிச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்பொழுது 2 வருடங்களுக்கு பின்பு இந்த சிறுத்தை புலி இன்னைக்கு விடியற்காலை 3 மணி அளவில் கூண்டில் சிக்கியிருக்குது. அந்த வனத்துறை அலுவலர்களும் மற்றும் இங்கே மல்லிகை ஃபார்ம் ரிசார்ட்ஸ் ஓனர் அவர்களும் மற்றும் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் மல்லச்சந்திரம் வெங்கடாச்சலபதி சக்தி அவர்களும் உறுதுணையாக இருந்து இந்த சிறுத்தை புலி இன்னைக்கு வந்து மாட்டியிருக்குது. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கேப்சர் பண்ணி வச்சது தான் கேஜில். ஸோ நம்ம ரொம்ப நாள் அங்கே வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம அங்கே மக்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் காஸ் பண்ணிட்டாங்களா. ஸோ நம்ம அதிலே நம்ம ஹையர் ஆஃபீஸரோட பர்மிஷன் வாங்கி நம்ம முயற்சி எடுத்தது கேப்சர் பண்ணுறது. ஸோ இன்னைக்கு கேப்சர் பண்ணிட்டு நம்ம அங்கே சேஃப் இடம்ல நம்ம ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அனிமலுக்கு பரவாயில்ல, அவங்க ரேஞ்ச் கம்மி தான். ஸோ நம்ம கொஞ்சம் உள்ளே ஃபாரஸ்ட்குள்ளே வச்சுட்டா நமக்கு எதுவுமே ப்ராப்ளம் வராது அது. ஓகே.